ரூபா நரேந்திரம் கீதா கைலசம் பிரசாந்த் ராஜு ராஜப்பா சுபாஷ் ராமசெமர் ஹரிதா மற்றும் பல நடித்து உள்ள யமகாதிகி பெப்பி ஜார்ஜ் ஜெயஸ்ரீலன் இந்த படத்துக்கு டேரக்டரு சுதீஷ் சாரங் இந்த படத்துக்கு ப்ரொடியூசரு ஜெய்ஸ்ரீ ஜார்ஜ் இந்த பசி இசை அமைப்பினார் யமகாதியை படத்துக்கு கதை பார்த்தீங்கன்னா இருந்த பெண்ணின் உடம்பு அந்த வீட்டு விட்டு வெளியே போக மறக்கிறது ஏன் எப்படி என்பதுதான் யமகாதிகோட படத்தின் கதை இயற்கை அப்ப அப்பிட்ட சில அம்மான்சி விஷயம் நடக்கிறது யமகாதி படம் பார்த்துட்டேன்னா அம்மனசி நிறைந்த படமா எடுத்திருக்காங்க ரொம்ப தில்லிங்காவும் எடுத்திருக்காங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சித்தப்பண்ணு பொண்ணுட உடம்பு வந்து வீட்டு விட்டு போகும்போது ரொம்ப அடம்பிடிக்குது ஸோ இப்போ ஒரு ஆம்ப திட்டணும் பார்த்தீங்கன்னா காதுன்னு திட்டுவாங்க அதே ஒரு பொண்ணு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பிடிவாத எம்ம காதுன்னு சொல்லுவாங்க எம்மக்காதி படம் பார்த்திட்டோ அந் ஒரு கிராமத்து நடந்த உண்மை சம்பவமாக எடுத்து எடுத்துருக்காங்க படம் பேர் தான் எம்மக்கா தேவி ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழுருந்து வெள்ளிக்கிழமை தேர்ட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ அது மட்டும் இல்லாமல்

ஸோ அப்படியே சார் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தேட்டர் படம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு எக்ஸைட்டாக இருக்குது ஏன்னா போஸ்ட்டு அதுக்கப்புறம் டீச்சர் ரிலீஸ் பண்ணது டைட்டிலோட ஸோ மக்கள் இதை பார்த்து நல்ல வறுப்பு பெற்று கண்டிப்பாக பயங்கர ஹிட் ஆகும் அது எந்த சந்தேகமே கிடையாது ஏன்னா எம்மக அது கதை இப்போ அது வழக்கமாக இருந்தாலும் கூட கொண்டு வித்தியாசமாக எடுத்துருக்காங்க ஸோ காய்ஸ் ஸோ எம்மகாதி பாடல் வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது வேலைக்கு அம்மியாக அவன் சரி மாதம் வெள்ளிக்க ரிலீஸ் ஆகிறது உங்கள் மாதிரி நானும் தியேட்டருக்கு போய் பார்க்க போகிறேன் தேட்டருக்கு பார்த்துட்டு பாடம் எப்படி ரிவியூ போடுறேன் ஓகேங்களா வேறு நெக்ஸ்ட்டு மூவி அப்டேட்டு நான் உங்கள் மீட் பண்ணுறேன்